அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வரமிளகாயை வச்சு ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பருப்பை ஃபஸ்ட்டு ஊற போடணும். ஒரு பவுலில் அரை டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்துருக்கோம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் கடலைப்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இதான் ரேஷியோ. அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா. வாஷ் பண்ணி தண்ணியை விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இன்றைக்கி வந்து வாழைப்பூ தான் நாங்கள் எடுத்து இந்த பருப்பூசிலேயே பண்ண போகிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து பருப்பை ஊற போட்டிருக்கோம். வாழைப்பூவோட இதழ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கல்லெண்ணெய் எல்லாத்தையும் ஆஞ்சிட்டு அந்த வாழைப்பூவை கட் பண்ணி தண்ணியில் கொஞ்சமாக மோரை விட்டு அந்த கட் பண்ண வாழைப்பூவை போட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து இந்த வாழைப்பூ கருத்து போகாமல் இருக்கும். வாழைப்பூவில் இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ இந்த வாழைப்பூவில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய விடணும். ஏன்னா அந்த துவர்ப்பு தன்மை எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகட்டும். இப்போ இந்த வாழைப்பூவை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வடிய விட்ட வாழைப்பூவை நம்ம வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ வாழைப்பூ வேகிறதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி எல்லா வாழைப்பூவோடையும் சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்து ரெடியாகட்டும். இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். வாழைப்பூ பாருங்கள், ரொம்பவே அருமையாக வெந்திருக்கு. கையில் கொஞ்சமாக வாழைப்பூ எடுத்து மசிஞ்சு பாருங்கள், வாழைப்பூ நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஃபில்டரில் வடிய விட்டுறலாம். தண்ணியெல்லாம் வடிஞ்சு வரட்டும். ஏன்னா ட்ரையான வாழைப்பூவை தான் நம்ம ரெசிபிக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி எல்லாமே வடியட்டும். இது ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே பருப்பு ஊறி கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கு. நல்லா மலர்ந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஊறின அந்த ரெண்டு வரமிளகா அதை வந்து சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம இந்த ரெண்டு பருப்பு ஊறினதையும் சேர்க்க போகிறோம். ட்ரையாக அரைக்க போகிறனால தண்ணியோடு அப்படியே சேர்க்கக்கூடாது. தண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரி கையாலேயே வடிச்சிட்டு வெறும் பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எல்லா பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். பருப்பு வாயுங்கிறதுனால நான் ஜீரகம், இஞ்சி இதெல்லாம் சேர்க்குறேன். இதெல்லாம் ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இது ரெண்டு போடாமல் கூட பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வாழைப்பூக்கு தனியாக உப்பு போட்டுட்டோம். இப்போ பருப்புக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கோம். அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கெட்டியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக கரெக்டான பதத்தில் அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. இதுதான் சரியான ஸ்டேஜ்.
இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் ரெசிபி பண்ண போகிறோம். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடித்ததும் இப்போ இதில் இருந்து நம்ம பெருங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடி ஆயாச்சு. சேர்த்து கலந்துட்டு இதில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பருப்பு விழுது அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு பருப்பு தண்ணி விடாமல் கெட்டியாக அரைச்சாதான் ரெசிபிக்கு சூப்பராக உதிரி உதிரியாக வரும். இப்போ அந்த எண்ணெயோடு சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. நீங்கள் கலக்க கலக்க கொஞ்சம் டைம் ஆக ஆக நல்ல உதிரியாக அந்த பருப்பு வந்துடும். ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். ஒரு டென் மினிட்ஸாவது ஆகும், கைவிடாத கிளறிக்கலாம். இந்த பருப்புசிலி வந்து நம்ம இந்த மெத்தடில் பண்ணியிருக்கோம். பருப்புசிலிலே ஒரு ப்ரீமிக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பருப்பு ஊற வைக்காமையே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. அவசர காலையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதே மாதிரி நீங்கள் ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ப்ரீமிக்ஸை வச்சு வாழைப்பூ வந்து இந்த மாதிரி வேக வச்சு மட்டும் வச்சுட்டு இந்த ப்ரீமிக்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம ரெசிபியை பண்ணிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஆயிருக்கு பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த டைமில் வந்து நம்ம வாழைப்பூ சேர்க்க போகிறோம். வாழைப்பூ வந்து சாதாரணமாக பண்ணால் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பருப்பெல்லாம் வச்சு இந்த மாதிரி உசிலியாக பண்ணி கொடுங்க, அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. அந்த பருப்பு உசிலி ரெசிபி டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறைய காய்கறியிலே இந்த ரெசிபியை வந்து பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி வாழைப்பூவில் பண்ணி காட்டியிருக்கோம். நம்ம வந்து இப்போது வாழைப்பூவை வேக வச்சுட்டு பருப்பை வந்து அரைச்சி போட்டிருக்கோம். இதே மாதிரி வதக்காமல் பருப்பை அரைச்சதுக்கப்புறம் பருப்பை வேட்டில் வச்சு எடுத்து உதுத்து கூட நம்ம இந்த ரெசிபியை பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ப்ரீமிக்ஸ் ரெசிபியும் வேட்டில் வைக்கிற பருப்பு ரெசிபி ரெண்டுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். லிங்க்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மூணு வேஸில் நம்ம இந்த ரெசிபியை பண்ணலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு இறக்குனா சூப்பரான வாழைப்பூ பருப்பு உசிலி ரெடி ஆகிடும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். வெறுமை சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.